ஒருவர் தினமும் திருவாசகம் கேட்க கோயிலுக்கு சென்று வருவாராம். அப்படி ஒவ்வொரு நாளும் சென்று கொண்டு வருகிற பொழுது ஒரு நாள் அவருடைய மனைவி கேட்டாலாம், ஒவ்வொரு நாளும் நீங்கள் தினமும் கோவிலுக்கு சென்று திருவாசகம் கேட்டு வருகிறீர்கள், அவற்றில் உங்களுக்கு என்ன புரிந்தது என்று கேட்டாலாம். அதற்கு கணவன் பதில் சொன்னாராம், எனக்கு ஒன்றும் புரியவில்லை, ஆனால் சென்று திருவாசகம் கேட்டு வருவதில் எனக்கு ஒரு மன அமைதியும் நிம்மதியும் ஏற்படுகிறது என்று சொன்னாராம். மேலும் மனைவி சொன்னாலாம், நீங்கள் சென்று சல்லடையில் தண்ணீர் எடுத்து வாருங்கள் என்று கணவனிடம் மனைவி சொன்னாலாம். மனைவியின் பேச்சை தட்டாமல் கணவனும் சென்று சல்லடையில் தண்ணீர் எடுத்து வந்தாராம். சல்லடையில் தண்ணீர் எடுத்து வந்தால் என்னாகும்? ஆங்காங்கே ஒழுகி வீடு பூரா தண்ணீர் ஆகிவிடும். இப்படி சல்லடையில் தண்ணீர் எடுத்து வந்து மனைவியிடம் கொடுத்த பொழுது சல்லடையில் ஒரு பொட்டு தண்ணீரும் இல்லையாம். இவற்றை பார்த்து மனைவி சொன்னாலாம், நீங்கள் திருவாசகம் கேட்பதும் இப்படித்தான் இருக்கிறது என்று சொன்னாலாம். அதற்கு கணவன் பதில் சொன்னாராம், சல்லடையில் தண்ணீர் வேண்டுமானால் எடுத்து வர முடியாமல் இருக்கலாம், ஆனால் அந்த தண்ணீர் ஊற்றப்பட்டதன் மூலமாக முன்பு இருந்ததை விட அந்த சல்லடை இப்பொழுது சுத்தமாக இருக்கிறது என்று பதில் சொன்னாராம். மனைவி சற்று ஆச்சரியத்துடன் பார்த்தாலாம். மேலும் கணவன் சொன்னாராம், சல்லடை திருவாசகத்தை நாம் கேட்கிற பொழுது படிக்கிற பொழுது நமக்கு நம்பிக்கையும் பொறுமையும் ஏற்பட்டுவிடும். அப்படி நம்பிக்கையும் பொறுமையும் ஏற்படுகிற பொழுது தண்ணீரும் ஐஸ் கட்டியாக மாறும் வரை நமக்கு பொறுமை வந்துவிட்டால் தண்ணீரையும் சல்லடையில் எடுத்து வந்து விடலாம் என்பதை நாம் உணர வேண்டும். மேலும் சல்லடை என்பது வேண்டாதவைகளை சலித்து வெளியே தள்ளக்கூடியது. அதுபோல் திருவாசகமும் எனக்கு வேண்டாதவைகளை சலித்து வெளியே தள்ளிவிடுகிறது, வேண்டியவைகளை மட்டும் என்னிடம் விட்டுவிடுகிறது. எப்படி சல்லடை வேண்டாதவைகளை சலித்து வெளியே தள்ளுகிறதோ அதுபோல் திருவாசகமும் வேண்டாதவைகளை நம்மிடத்தில் வேண்டாதவைகளாக இருக்கக்கூடியவைகளை சலித்து வெளியே தள்ளிவிடுகிறது. நமக்கு தேவையானவற்றை மட்டும் நம்மிடத்தில் இருக்கச் செய்து விடுகிறது. ஆகவே திருவாசகத்தை புரிந்தாலும் புரியாவிட்டாலும் கேட்பதன் மூலமாக நம்மை அறியாமலேயே நம்முடைய ஆன்மா சுத்தமடையும் என்பது உண்மை சத்தியம். இவற்றை எல்லோரும் உணர வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். அறிவு ஜீவிகளாக சிலர் பேசுவார்கள். அதை கண்டு நாம் மனச்சோர்வு அடையாமல் நமது எண்ணமும் செயலும் திடமாக இருக்க வேண்டும். நம்முடைய இலக்கு எப்போதுமே சிவனை அடைய வேண்டும், சிவப்பேறு பெற வேண்டும், திருவாசகம் படிக்க வேண்டும், கேட்க வேண்டும், போத வேண்டும் என்கிற அந்த உயரிய சிந்தனையுடன் பயணிப்போம். நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். தன்னாருடைய சிவனே போற்றி.